अहल तलब आ जाओ जिक्र में तुमको बुलाए अहलुल्लाह। अल्लाह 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 अल्लाह। जिक्र से बढ़ के नहीं है अमल कोई है फरमान रसूल अल्लाह। अल्लाह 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 अल्लाह। निजात मिलते हैं उनको यकीनन करे जो कल्ब से जिक्र अल्लाह। अल्लाह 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 अल्लाह। जिक्र से सर कटता है नफ्स का बेशक जिक्र है सैफुल्लाह। अल्लाह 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 अल्लाह। जिक्र अमन है, जिक्र है फतह, जिक्र शिफा है, जिक्र है दवा। अल्लाह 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 अल्लाह। बाकी मिन कुल्ल फानी और फना है सब व बका बिल्लाह। हस्बी रब्बी जल्लल्लाह मा फी क़ल्बी गैरुल्लाह नूर मोहम्मद सल्लल्लाह हक ला इलाहा इल्लल्लाह। अल्लाह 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 अल्लाह। हस्बी रब्बी जल्लल्लाह मा फी क़ल्बी गैरुल्लाह नूर मोहम्मद सल्लल्लाह हक ला इलाहा इल्लल्लाह। हस्बी रब्बी जल्लल्लाह मा फी क़ल्बी गैरुल्लाह नूर मोहम्मद सल्लल्लाह।
கொஞ்சம் முன்னுக்கு முன்னுக்கு போங்க, முன்னுக்கு போங்கல்ல, கொஞ்சம் முன்னுக்கு போ, தள்ளு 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 தள்ளு.
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. يا صاحب الوقت جبهتي تحت نعالكم أعظ بكم نيابة عنكم. أعظ بحكم نيابة عنكم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹு தாலாவுடைய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். சலாத்தினும் கருணையும் சலாமினும் ஈடேற்றமும் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உயர்குடி பிறந்த உத்தம உறவினர்கள், உன்னத சஹாபாக்கள், சாலிஹீன்கள், நல்லடியார்கள் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்மணி குதுபநாயகம் அவர்கள் இந்த உலகத்திற்கு, இஸ்லாமிய உலகத்திற்கு அவர்கள் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சேவை என்று சொல்வதை விட மிகப்பெரிய உதவி எது என்று நாம் யோசித்து பார்ப்போமேயானால், முஸ்லிம்களாக இருந்த நம்மை, மூமின்களாக மட்டும் இருந்த நம்மை தரீக்கத்தை கற்றுத்தந்து அந்த தரீக்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்து வந்து கொண்டிருந்த தரீக்கத்தை பிரபலப்படுத்தி பல கிளைகளாக அவர்கள் நமக்கு தந்ததுதான். நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், ஷரியத் இருக்கிறது குர்ஆனில், அது அல்லாமல் வேறு எந்த விதமான வணக்கமும் இல்லை, தரீக்கத் என்பது ஒன்றும் இல்லை, மாரிஃபத்து என்பது எதுவும் இல்லை, ஹக்கீகத்து என்பதெல்லாம் எதுவும் இல்லை என்று சில பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அச்சடித்து புத்தகங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிடி, கேசட்டு, டிவி போன்றவற்றிலே அவற்றை பற்றி பிரபலப்படுத்தி கொண்டும் இருக்கிறார்கள். குர்ஆனிலே ஷரியத் என்று இருக்குமானால் திருடுகிறவனுக்கு என்ன சட்டம், தவறான உடல் உறவு கொண்டவனுக்கு என்ன சட்டம், சொத்துக்களை எப்படி பிரிப்பது, ஹஜ்ஜு செய்வது பற்றி, இப்படியெல்லாம் மார்க்க சட்டங்கள் மட்டுமே குர்ஆனிலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது ஷரியத் இருக்கிறது என்று சொல்லுவோம். ஆனால் குர்ஆனிலே எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன, அதிலே எந்த விதமான மார்க்க சட்டமும் இல்லை. உதாரணத்திற்கு ஒன்றை சொல்வதானால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை அல்லாஹு தஆலா நபியாக ஃபிரௌனிடத்திலே அனுப்பி வைக்கிறான். அப்படி ஃபிரௌனிடத்திலே சென்று நீங்கள் மார்க்கத்தை எடுத்துச் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லுகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா அல்லாஹ், என்னுடைய சகோதரர் ஹாரூன் அவர்களையும் என்னோடு ஒன்றாக அனுப்பி வை. அப்படி நீ அனுப்பி வைப்பாயானால் நாங்கள் இருவரும் உன்னை அதிகமாக தஸ்பீஹ் செய்வோமே. இப்போ நான் மட்டும் தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்தால் தஸ்பீஹுடைய சத்தம் கொஞ்சம் தானே கேட்கிறது. என்னுடைய தம்பி ஹாரூனையும் நீ என்னோடு அனுப்பி வைத்தால் நாங்கள் இரண்டு பேரும் கை நுசப்பிஹக கதீரா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை அதிகமாக தஸ்பீஹ் செய்வோமே என்று சொன்னார்கள். இதில் என்ன ஷரியத் இருக்கிறது?
ஒரு ஷரீஅத்தும் இல்லை. ஆனால் இதிலே தான் ஹகீகத்து, மஅரிஃபத்து, தரீகத்து எல்லாம் இதற்குள்ளே அடங்கியிருக்கிறது. தரீகத்து என்றால் இப்ப இதிலே பாருங்கள், ஒரு மனிதருக்கு நாம் ஒரு பேரம் பேசுகிறோம் என்று சொன்னால், ஒரு வியாபாரம் செய்கிறோம் என்று சொன்னால், அல்லது ஒரு மனிதத்திலே திருமண விடயத்தை நாங்கள் பேசி போகிறோம் என்று சொன்னால், இந்த சம்பந்தத்தில் நீங்கள் இன்னாருக்கு பெண் கொடுப்பதால் அல்லது இன்னாருடைய மகனை உங்களுடைய மகளுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்வதால் என்ன உங்களுக்கு லாபம் இருக்கிறது என்பதை நீங்கள் சொல்லி காட்ட வேண்டும். அல்லாஹ் தஆலா தான் என்னுடைய உதாரணமாக சொல்லி காட்டுகிறான். யா அல்லாஹ், என்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்னோடு அனுப்பினால் நாங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து அதிகமாக தஸ்பீஹ் செய்வோம், அந்த சத்தத்தை அதிகமான பேர் கேட்பார்கள் என்பதை அவர்கள் அங்கே சொல்லி காட்டுகிறார்கள். இந்த நபியாக நான் மட்டும் போவதை விட எனக்கு ஹாரூன் அவர்களையும் அனுப்பி வை என்று சும்மா சொல்லாமல் அதனால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்பதை அவர்கள் எடுத்துச் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு தெரியாத விஷயம் இல்லை. இந்த மனிதர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு சம்பவம் இருக்கிறது. ஒரு வியாபாரம் செய்கிற பொழுது, ஒரு பொருளை விற்கின்ற பொழுது, வாங்குகின்ற பொழுது, என்ன விலையில நீங்கள் வாங்கினால் உங்களுக்கு என்ன லாபம்? உங்கள் மகளை எங்கள் வீட்டிலே நீங்கள் திருமணம் செய்தால் அவள் துபாயிலே போய் இருக்க போகிறாள், உங்களுடைய அக்கா மகள் அங்கே தானே இருக்கிறார்கள், ரெண்டு பேரும் அடுத்தடுத்தாப்புல ஒரு வீட்டிலே இருந்தால் உங்களுக்கு நன்மை தானே என்று எல்லாம் ஒரு ஹிக்மத்தான முறையிலே பேசுவதற்கு குர்ஆன் நமக்கு கற்றுத்தருகிறது. இது போல எத்தனையோ விடயங்கள், மாரிஃபாவுடைய விடயங்கள் எல்லாம் எத்தனையோ விஷயங்கள் இதெல்லாம் இருக்கிறது. இது போன்றவைகளை எல்லாம் அப்படியே ஜூஸ் போல பிழிந்து எசன்ஸாக எடுத்துத்தான் மஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி நாயகம் அவர்களும் அவர்களுடைய கலீஃபாக்களாக பிரதிநிதிகளாக வந்து தரீக்காக்களை ஏற்படுத்திய பல விஞ்ஞான நாதாக்களும் நமக்கு ஞான பாட்டங்களாக நமக்கு அதை எளிய முறையிலே தந்திருக்கிறார்கள். நாம் அதை நடத்தி வருகின்ற காலமெல்லாம், நாம் அதை செயல்படுத்தி வருகின்ற காலமெல்லாம், நாம் அதனை பின்பற்றி வருகின்ற காலமெல்லாம் நமக்கு இடர் ஏற்படாது, துன்பம் ஏற்படாது, துயர் நம்மை தொடராது. ஷரீஅத்து மட்டும் ஒருவருக்கு இருந்தால் போதும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நாம் வணங்குகின்ற வணக்கம் அல்லாஹுவால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்று நமக்கு தெரியுமா? கபூலாகிவிட்டதா என்று தெரியுமா? அப்ப அந்த பரதான வணக்கங்கள் மட்டும் நம்மை காப்பாற்றும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதற்கு உத்தரவாதம் இல்லை. அந்த வணக்கங்கள் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டன என்பதற்கு நமக்கு உத்தரவாதம் இல்லை. ஹஜ்ஜுக்கு போய்விட்டு வருகிறார்கள், அவர் செய்த பாவமெல்லாம் அழிந்து அன்று பிறந்த பாலகனைப் போல அவர் ஆகிவிடுகிறார் என்று சொல்கிறோம்.
ஆனால் ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வந்த பிறகு அவருடைய குணத்திலே ஒரு அழகிய மாற்றம் ஏற்படவில்லை என்று சொல்லி சொன்னால் அவர் போன ஹஜ்ஜு கபூல் ஆகவில்லை அப்படின்னு தெரியும். அப்படியானால் நம்முடைய எல்லா வணக்கங்களும் கபூல் ஆகிவிடும் என்று எப்படி நாம் சொல்ல முடியும்? அதற்காகத்தான் எந்த அளவு அதிகமாக நாம் துணை வணக்கங்களாக சுன்னத்தான வணக்கங்களை, முஸ்தஹப்பான வணக்கங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு இந்த தரீக்காக்கள் தான் கற்றுத் தருகின்றன. அல்லாஹுவை வாயால் இறைவனுடைய வணக்கத்தை, இஸ்லாத்தை வாயால் வணங்குகின்ற வணக்கங்கள் முக்கியமானவை என்ன? ஒரு பட்டியல் இட்டு விட்டால் ஒரு 10 பட்டியல், 10 விஷயத்துக்குள்ளே அதை சொல்லிவிடலாம். ஒன்றாவது அல்லாஹு தாலாவை கொண்டு ஈமான் கொள்வது. இரண்டாவது கலிமா பாவ மன்னிப்பு தேடுவது. அப்புறமா அல்லாஹு தாலாவை சுபஹான் அல்லாஹ் என்று தஸ்பீஹ் செய்வது, அல்ஹம்துலில்லாஹ் என்று அவனை புகழ்வது, அல்லாஹு அக்பர் என்று அவனை தக்பீர் செய்வது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அல்லாஹுவை புகழ்வது, அல்லாஹுடைய ரசூலாகிய நபியை புகழ்வது, இஸ்திக்பார் செய்வது, இதெல்லாம் வாயால செய்யக்கூடிய அமல்கள். யாரெல்லாம் அல்லாஹு தாலாவுக்கு பிரியமானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் பற்றி எல்லாம் புகழ்வது, அவருடைய குர்ஆனை ஓதுவது, ஹதீஸை ஓதுவது, இப்படி வாயால் செய்கின்ற எல்லா அமல்களையும் அந்த இமாமுல் அரூஸ் மாப்பிள்ளை லெப்பை மாலிம் அவர்கள் ராத்திபத்துல் ஜலாலியா போன்ற விருதுகளிலேயும் ராத்திபுகளிலேயும் திக்ருகளிலேயும் பலவிதமான மௌலூதுகள் கோர்வை செய்திருக்கிறார்கள் என்று ஆலிம் சாஹிப் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட மௌலூதுகளிலேயும் அதை புகுத்து வைத்து நமக்கு பாதுகாப்பாக நம்மளுடைய ஃபர்தான வணக்கங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக, பாதுகாப்பாக, ஒரு மதில் கீழே விழுந்து விடாமல், ஒரு தாப்பை கீழே விழுந்து விடாமல் எப்படி அதற்கு முட்டு கொடுத்து வைக்கிறார்களோ அதுபோன்று இவைகளை எல்லாம் முட்டு கொடுத்து அந்த வணக்கங்கள் வீணாகி விடாமல் காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த தரிகாக்களுடைய ஓதல்கள் உதவுகிறது. ஆண்டுதோறும் நாங்கள் இந்த விழாக்களை கொண்டாடுகிறோம். ஆண்டுதோறும் பேசியவற்றையே நாங்கள் திருப்பி பேசிக் கொண்டிருக்கிறோம். போன வருடமும் இதைத்தான் சொன்னோம். மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் அவர்கள் எப்படி தங்களுடைய ராத்திபுகளை செய்தார்கள், எப்படி இந்த நாட்டிலே இஸ்லாத்தை அழிந்து போய்விட்ட இஸ்லாத்தை போர்ச்சுகீசியர் வந்து அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்ட இஸ்லாத்தை எப்படி புதுப்பித்தார்கள் என்பதையெல்லாம் ஒவ்வொரு முறையும் நாம் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம். ஏன் சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டே இருக்கிறோம்? அது அல்லாஹ் தாலாவுடைய வழிமுறை. அவன் குர்ஆனுடைய துவக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தால் ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்கிறான். அடிக்கடி அடிக்கடி சொல்லிக்கொண்டே போகிறான். யூதர்களை பற்றி சொல்லும்போது யா அய்யுஹல்லதீன அவர்கள் சொல்கிறான், நான் உங்களுக்கு செய்த நியாமத்துகளை நீங்கள் எண்ணி பாருங்கள் என்று ஒரு இடத்துல இல்லை, பல இடத்துல சொல்லியிருப்பான்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரத்தை சொன்னால் வேறு வேறு சூரத்துகளிலே அவர்களை பற்றி இப்லீஸ் செய்து சொன்னது, அவர்களை பற்றி பெருமை அடித்தது, வணங்க மாட்டேன் என்று சொன்னதெல்லாம் பல இடங்களிலே திருப்பி திருப்பி சொல்கிறான். பல இடங்களிலே என்னை வணங்குங்கள், எனக்கு பயப்பட்டு நடங்கள், வழிபட்டு நடங்கள், இத்தகோ என்கிற வார்த்தையை பல இடங்களிலே சொல்கிறான். இன்னல்லாஹ் மஅஸாபிரீன், இன்னல்லாஹ் மஅல் முத்தகீன், எத்தனையோ இடங்களிலே திருப்பி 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 சொன்னதையே திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறான். அப்ப இது எதற்காக சொல்லப்படுகிறது என்றால், மனிதன் மறதியை உடையவன், அவர்களுக்கு திருப்பி திருப்பி சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட நல்ல விடயங்களை ஆண்டுதோறும் நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். அதிலே நாங்கள் கலந்து கொண்டு அந்த மகான்களுடைய புகழை பாடி நம்முடைய நன்றியை தெரிவிக்க வேண்டும். அந்த நன்றியை தெரிவிக்காதவர்கள் அல்லாஹுக்கு நன்றியை தெரிவித்தவனாக ஆக மாட்டார்கள். மல்லம் யஷ்குரின் நாசலம் யஷ்குரில்லா. இதையெல்லாம் ரொம்ப வழிப்படுத்தும் விதமாகத்தான் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அல்லாஹு தஆலா முதல் ஆயத்தாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அதுக்கு அடுத்த முதல் ஆயத்தாக அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிவிட்டான் ரப்பில் ஆலமீன். இந்த அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறது எவ்வளவு லேசான விஷயம் சொல்வதற்கு என்று சொன்னால், ஒரு புள்ளியோடு அந்த இடத்துல இல்லை. அல்ஹம்துலில்லாஹ்ல புள்ளி இல்லாத வாசகம் அது. அதை சொல்வதற்கு நாக்கு அப்படி லேசாக வாயை அமைத்து சொல்லிவிட முடியும். ஒரு மனிதருக்கு நன்றியை செலுத்திவிட்டால் thanks, துதி என்று சொன்ன உடனேயே அந்த மனிதனுடைய முகத்திலே ஒரு மகிழ்ச்சி வருவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். உடனே உங்களுடைய அவரிடத்தில் கேட்கிறீர்கள், இந்த இடத்துக்கு எப்படி போவது என்று வாயால் கேட்கின்ற பொழுது அவர் சொல்கிறார், வலது பக்கம் போங்க, இடது பக்கம் திரும்புங்கள், மூணாவது வீடு என்று சொன்னவர் நீங்கள் நன்றி என்று சொல்லி கையாட்டின உடனே இன்னும் கொஞ்சம் பக்கத்திலே வந்து அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமாக அவர் சொல்கிறார். பலமுறை நாங்கள் காரிலே வாகனத்திலே பயணம் போகும்போது இதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்ப நாம் எப்பொழுது நன்றியை சொல்லுகிறோமோ அப்பொழுது நம்ம அதுக்கு திருப்பி கிடைக்கிறது. வயின் சக்கர்த்தும் ல அசீதன்னக்கும், அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் நன்றி பாராட்டினால் நான் உங்களுக்கு மேலும் மேலும் தருவேன். அந்த அடிப்படையிலே மனிதருக்கு நன்றி செய்யாதவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த மாட்டார்கள், செலுத்தியவர்களாக ஆக மாட்டார்கள் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் இதை திருப்பி திருப்பி செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த ஓதல்களை ஓதிக்கொண்டிருக்க வேண்டும், ராத்திபுகளை நடத்தி கொண்டிருக்க வேண்டும், இந்த மௌலூதுகளை நடத்தி கொண்டிருக்க வேண்டும், ஓதிக்கொண்டிருக்க வேண்டும். அப்படி செய்வோமானால் இதுவரை பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கக்கூடிய நமது சமுதாயம் இனியும் இதைவிட சிறப்பாகவும் பாதுகாக்கப்படும் என்பதை அந்த குர்ஆனுடைய ஆயத்தினுடைய உள்ளர்த்தமாக நாம் விளங்கிக் கொள்கிறோம். ஆகவே சகோதரர்களே, யார் யாரெல்லாம் இந்த வதிஃபாக்களை தொடர்ந்து ஓதிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களில் பல பேர், அநேகம் பேர் நல்ல பலனை, பிரதி பலனை, பலாபலன்களை அடைந்தவர்கள் இங்கே பல பேர் இருக்கிறார்கள். ஒரு சின்ன விடயத்தை மட்டும் இங்கே சொல்லிவிட்டு இன்ஷா அல்லாஹ் நான் விடைபெறுகிறேன். இந்த ராத்திபத்துல் ஜலாலியாவிலே அதனுடைய ஆரம்ப பக்கங்களிலே சிங்களத்தாலையும் இங்கிலீஷாலையும் மலையாளத்தாலெல்லாம் தமிழாலையெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். இந்த ராத்திபதை ஓதி நியத்து வைத்து ஓதியவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைத்தன என்பதை பற்றி எல்லாம் எழுதியிருக்கிறார். ஒரு மனிதருக்கு வழக்கு இருந்தது. வீட்டுக்காரர் வெளியே துரத்த பார்த்தார். அவர் ஒரு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கி கொண்டு பிஸ்கலால் வந்து அவர் வீட்டை விட்டு வெளியே துரத்த பார்க்கிறார். நாளைக்கு சனிக்கிழமை ஒன்றும் செய்ய இயலாது, ஞாயிற்றுக்கிழமை ஒன்றும் செய்ய இயலாது. இப்படியாக ஒரு தந்திரமாக ஒரு வேலையை செய்கிறார். இவர் ராத்திரி தான் ராத்திரி பூரா உட்கார்ந்து ஓதினார். நான் மறுநாள் பிஸ்கல் பேப்பரை பார்க்கும் பொழுது பார்த்தா அவருடைய வீட்டினுடைய எண்ணு 15 என்று அடிப்பதற்கு பதிலாக ஒரு நம்பரை விட்டுட்டு 5 என்று அடித்து விட்டார்கள். அல்லது 50 ஏதோ 51 ஏதோ ஒரு நம்பரை மாற்றி அடித்ததுனால அந்த கேஸே தளவு பரப்பு. இதெல்லாம் பார்க்குறோம் ராத்திபு ஜல்லாலியோட மகிமை. அதில் இஸ்முல் ஆலங்கள் புதைந்திருக்கிறது, அதை இஸ்முல் ஆலங்கள் வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் நாங்கள் ஓதுகின்ற அந்த நாட்டம் நிறைவேறுகிறது என்பதையெல்லாம் பல முறை நாங்கள் இந்த இடத்திலே உங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறோம். ஆக ஒரு பெண்மணி இருந்தார்கள். அந்த பெண்ணுக்கு ரொம்ப காலமாக திருமணம் நடக்கவில்லை. அந்த பெண் என்ன செய்தார்கள், எனக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்ற